திட்டத்தை கைவிடு, கைவிடு. மக்கள் நலனை காக்காத, மக்கள் நலனை காக்காத திட்டம் ஏதும் செல்லாது. அனுமதியோம், அனுமதியோம். ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை அனுமதியோம், அனுமதியோம். தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம், தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம், தோழமை சங்க ஒற்றுமை, தொழிற்சங்க ஒற்றுமை.
இன்றைக்கு தமிழ்நாடு அரசு ஊழியர் சார்பாக Neduvasal இல் ஹைட்ரோ கார்பன் என்ற ஒரு திட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள். முன்னாடி எப்படின்னா குருடாயில்னா குருடாயில், எண்ணெய்னா எண்ணெய், கேஸ்னா கேஸ்ன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ எந்த கிடைக்குதோ அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் என்று மத்திய அரசு அனுமதித்திருக்கிறது. Neduvasal ஐ பொறுத்தவரை அது தஞ்சாவூர் மாவட்டத்துடன் இருந்தது. காவேரி பாசனத்தில் இருப்பதனால் அந்த நீர்வளம் இருக்கிறது. அந்த நீர்வளத்தை ஆறாயிரம் அடிக்கு மேலே குழாயை தோண்டி அந்த மீத்தேன் எடுப்பதால் விவசாய நிலங்கள் பாதிக்கப்படும் என்று மக்கள் அச்சப்படுகிறார்கள். அதே மாதிரி தண்ணீர் கிடைக்காது என்று அச்சப்படுகிறார்கள். நாங்கள் தமிழக அரசையும் மத்திய அரசையும் கேட்டுக்கொள்வது என்னென்றால், உடனடியாக மக்கள் அச்சத்தை போக்கி அவர்களுடைய அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்கள் அச்சம் இதனால பாதிப்பு இல்லை, விவசாய நிலங்களுக்கோ குடிநீருக்கோ அந்த நிலத்துக்கோ பாதிப்பு இல்லை என்ற அச்சத்தை போக்கி அதற்கு பிறகுதான் அதை செய்ய வேண்டும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு கூட தமிழக முதல்வர் டெல்லி சென்று அதற்கான நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறார். உடனடியாக செய்ய வேண்டும். இல்லை என்றால் நாங்கள் தமிழகம் முழுவதும் மாநில அரசு ஊழியர்களையும் எல்லாரும் தமிழகம் முழுவதும் இதற்கான ஆர்ப்பாட்டத்தை நடத்த இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். கே நாகராஜன்.